நீ தாண்டி என்னோட ராசாத்தி பொன்னாட்டம் நெஞ்சோடு வச்சேனே காப்பாத்தி எங்கே நான் போனா என்ன எண்ணம் யாவும் இங்கேதான் உன் பேர மெட்டு கட்டி உள்ளம் பாடும் அங்கேதான் என்ன காத்தோடு போகாது என்னாலும் என் வாக்கு பொய்க்காது நான் ஏறிக்கிற மேலிருந்து ஏங்கி ஏங்கி காணல மணி ஏழு எட்டு ஆன பின் ஊரடங்கி போன பின் சோறு தண்ணி வேணும் தோணல்ல என் பாட்டு கேட்டு தென் காத்து ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கறையில் நான் உண்டான ஆசைகளை சொல்லாம பூட்டி வச்சு